நீங்க முகநூல்ல ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தீங்க. இப்ப இருக்கிற சிறுவர்கள் வந்து அதிகமா புத்தகம் படிக்கிறது இல்ல. புத்தகம் படிக்கும்போது தான் அந்த காட்சி விரியும். அ அவங்க வந்து இமேஜின் பண்ண முடியும். நிறைய கற்பனை திறன் வளரும். ஆனா இப்போ வந்து எல்லாம் விஷுவலா வந்து செல்ஃபோன்ல பார்க்குறாங்க, படம் பார்க்குறாங்க, ரீல்ஸ் அதிகமா பார்க்குறாங்க அப்படின்றது. இந்த ரீல்ஸுக்கு அ அடிக்ட் ஆகுற பசங்களும் இருக்காங்க. புக் புக்ஸ தாண்டி, டெக்ஸ்ட் புக்ஸ தாண்டி வந்து எல்லாமே ஃபோன்ல பார்க்குறது அப்படின்றது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நம்ம பரிணாம வளர்ச்சியில் எழுத்துன்றது ரொம்ப அண்மை காலமாக உருவான ஒரு வடிவம். நம்ம மூளையில் இந்த லாங்குவேஜ் ஏரியான்றது ரொம்ப புதுசு. ஸ்கிரிப்டுன்னு நீங்கள் எல்லா மொழியிலையும் பாருங்களேன், நிறைய மொழிகளுக்கு இன்னும் ஸ்கிரிப்ட் கிடையாது. தமிழுக்கே ஸ்கிரிப்ட் வந்து ஒரு மூவாயிரம் வருஷமாக இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஈஜிப்சியன் ஸ்கிரிப்ட், கியூனிஃபார்ம் ஸ்கிரிப்ட், அந்த மாதிரி சில ஸ்கிரிப்ட்ஸ் இருந்து மொத்தமாக எல்லா ஸ்கிரிப்டும் சேர்த்தா ஒரு பத்தாயிரம் வருஷம் வரைக்கும், அண்மை காலமாக பத்தாயிரம் வருஷமாக தான் நம்ம ஸ்கிரிப்ட்ஸ் வச்சுருக்கோம்.
எழுத்த இன்னொரு மொழியில இருந்து கடன் வாங்கி இவங்க எழுதிக்கிறது இருக்கு. அ.
அப்போ மொத்த மனித குலத்திலேயே எழுத்துன்றது சமீப காலமாக வந்த ஒரு பரிணாம முன்னேற்றமே தவிர அந்த பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கிட்டையுமே ஸ்கிரிப்ட் கிடையாது. அப்போது அவங்க எப்படி ஒரு விஷயத்த புரிஞ்சுப்பாங்க, மற்றவங்க மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சிருப்பாங்கன்னா, கதை சொல்லி கதை சொல்லி இல்லை ஏதோ குகையில் போய் படம் வரைஞ்சி, இல்லைன்னா சாமி ஆடி டான்ஸ் ஆடி, அது மாதிரி ஏதோ பாட்டு கீட்டில் தான் அவங்க கருத்துக்களை பரிமாறி இருப்பாங்க.
ஒரு ஆர்ட் ஃபார்ம்ல. அ.
அப்போ ஸ்கிரிப்டுன்றது இப்போ சமீபத்தில் வந்தது. அதோட வேரியேஷன் என்னென்னா, ஸ்கிரிப்ட் அதிகமாக வந்தப்போ பிரிண்டிங் ப்ரெஸ் வந்தது. அப்போ பிரிண்ட் பண்ணி கையில் கொடுத்தாங்க. அப்புறம் எழுத்துலேயே அதாவது ஒரு வடிவம் பண்ணி கார்ட்டூன்ஸ் மாதிரி பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்புறம் கார்ட்டூன் புக்ஸ், காமிக் புக்ஸ் வந்தது, நாவல்ஸ் வந்தது, சிறுகதை வந்தது, குறு நாவல் வந்தது. அப்போ ஃபார்ம் மாறிக்கிட்டே வருது. கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாம் பிளாக் எழுத ஆரம்பித்தாங்க. இன்டர்நெட் வந்த புதுசில் பிளாக்ல எல்லாம் பெரிய பெரிய கதைகள் எழுத ஆரம்பித்தாங்க. பிரிண்ட் பண்ண வேண்டாம், அப்படியே படிச்சுக்கலாம். அப்போ கிண்டில் வந்தது, கிண்டிலில் படிச்சுக்கலாம்னு இருந்தது. இப்போ வந்து எல்லாத்தையும் கதையாக உருவகப்படுத்துகிற மனப்பான்மை. இப்போ ஏஐ கிட்ட ஒரு கதை சொன்னால் அதுவே கிரியேட் பண்ணி கொடுக்குது கண்டென்ட்டை.
ஆமா.
அப்போ இது வந்து அந்த பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் பண்ண அதே விஷயத்தை தான் இப்போ ஏஐ பண்ணுது. பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி டான்ஸ் ட்ராமா போட்டு சொல்லியிருப்பாங்க, சிலப்பதிகாரத்தில் இப்படி நடந்தது அப்படின்னு எழுதி காமிக்க மாட்டாங்கல்ல, செய்து காட்டுவாங்க. அதை வந்து இப்போ ஏஐ நமக்கு செய்து காட்டுது. இல்லை யாராவது ஒரு கிரியேட்டர் அந்த கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி காட்டுறாங்கன்னா இது ரொம்ப பெருசாக விலகல்னு நான் நினைக்கல. அதே புராதான விஷயத்த நம்ம இப்போ செய்கிறோம். இந்த ரீடிங்கில் அந்த பர்டிகுலர் ஃபார்வர்டில் என்ன போட்டிருக்கோம்னா, நீங்கள் இன்னொருத்தரோட வாழ்க்கைக்குள்ளே போய் அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க, அவங்க என்ன பார்க்குறாங்க, அவங்க என்ன உணர்வாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஒரு எம்பத்தி வரும், சக மனிதரோட கஷ்டங்களை புரிஞ்சுக்கிற பக்குவம் வரும் அப்படின்றது தான் அதில் முக்கியமான விஷயம். அந்த படிக்கிற அந்த பழக்கம் நிறைய உலகங்களை நமக்கு காட்டும், நிறைய தரிசனங்கள் நமக்கு வரும். அப்போ நம்ம ரொம்ப வளமான மனம் மிக்கவர்களாக ஆயிடுவோம் அப்படின்றதான் அதில் இருக்க மிகப்பெரிய அனுகூலம். அது ஆன்லைனில் குழந்தைகள் இப்போ செய்கிறாங்க. இப்போ குழந்தைகளுக்கான கண்டென்ட் இப்போ நம்ம ஊரில் தான் குழந்தைகளுக்கான கண்டென்ட்டே கிடையாது.
ஆனால் எல்லா ஊர்லேயும் இப்போ ஆஸ்திரேலியாவில் ப்ளூயின்னு ஒரு கண்டென்ட் வச்சுருக்கிறாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு கண்டென்ட்டு, அடலசன்ட்டுக்கு ஒரு கண்டென்ட்டு, ப்ரீ டீனுக்கு ஒரு கண்டென்ட், எல்லாருக்கும் பகுதி பகுதியாக அவங்கவுங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை வச்சுருக்காங்க. அது நம்பர் வேறு போட்டுருவாங்க, இந்த ஏஜ் குழந்தைங்க தான் பார்க்கணும், அவங்களுக்கான கண்டென்ட் இதுன்னு சொல்கிறாங்க. அது ஃபுல்லி பேக்ட். அந்த குழந்தைங்களுக்காக ரிசர்ச் பண்ணி பெஸ்ட் கண்டென்ட் அவங்க கொடுக்குறாங்க. பிக்சர் கொடுக்குது, மார்வெல் கொடுக்குது, டிஸ்னி கொடுக்குது, எல்லாரும் கொடுக்குறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஊரில் மட்டும் இப்போ இந்தியன் இண்டஸ்ட்ரியில் குழந்தைங்களுக்கு நம்ம ஏதாவது உற்பத்தி பண்ணுறோமா, இல்லை டீனேஜர்ஸ்க்குன்னு ஏதாவது உற்பத்தி பண்ணுறோமா? கிடையாது. இப்போ உற்பத்தி பண்ணாலும் அது அதே பாலரா பாலகிருஷ்ணா, பால இயேசு, பால ராமா, அப்புறம் பால கணேசா, இதுதான் திரும்ப திரும்ப ரீபேக்கேஜ் பண்ணி கொடுக்குறோமே தவிர அவங்க மீடியா மாதிரி குழந்தைங்களுக்கு புதுசாக நம்ம எதுவுமே கொடுக்கறது இல்லை. இப்போ டிஸ்னி மூவியில் கூட பாருங்க சார், முன்ன வந்து ரப்பன்சல்ல வந்து ரப்பன்சல் முடி அவ்வளோ பெருசாக வச்சு கஷ்டப்பட்டுட்டே இருப்பான்றதான் கதை. டிஸ்னி மூவியில் ரப்பன்சல் அவள் முடி அவளே வெட்டிக்கிறா, அவள் லைஃப்பை அவளே வந்து ஈஸி பண்ணிக்கிறா, அவளே அவளை சுதந்திரமாக ஆக்கிக்கிறா. சிண்ட்ரலா வந்து செருப்புக்காக வெயிட் பண்ணுறதில்லை, அவள் வாழ்க்கையை அவளே அமைச்சிக்கிறா அப்படின்ற மாதிரி கதைகளை அவங்க மாத்துறாங்க. இப்போ நான் பால கணேசா கதையை மாற்ற முடியுமா? எனக்கு அந்த கிரியேட்டிவ் ஃப்ரீடம் இருக்காது. அதெல்லாம் இல்லை, கணேசர் கதைன்னு அப்படிதான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நார்வேஜியன் படங்கள்ல வந்து அவங்க ஊர்ல, இப்போ நம்ம ஊர்ல இந்திரா அப்படின்ற கதை இருக்குல்ல, இந்திரன் எப்படிப்பட்டவர், இந்த கிருஷ்ணர் எப்படிப்பட்டவர்ன்ற கதையில அவங்க வந்து தார் பத்தி கதைகள் எடுக்கிறாங்க. தார் வந்து அவங்க ஊரு அந்த காலத்து கடவுள். அந்த தார் வந்து இப்போ எப்படி இருப்பாரு, எப்படி நடந்துப்பாரு, அவர் ஒரு இளைஞனா இருந்தா அவர் எப்படிப்பட்ட, எப்படி ஸ்கூல் படிப்பாரு, எப்படி காலேஜ் படிப்பாரு, அவர் இப்போ எந்த தர்மத்துக்காக போராடுவாருன்ற பத்தி டெலி சீரியல் வருது. அப்போ கண்டென்ட் அதிகமாக இருக்கு, குழந்தைகள் நிறைய எம்பத்தி கற்றுக்குறாங்க. Not through the script, text மூலயமா இல்லைனாலும் ரன்னிங் ஃபிலிம் மூலயமா அவங்க கற்றுக்குறாங்க. As long as they learn empathy, that is okay. இன்னும் நிறைய குழந்தைங்களுக்கு டிஸ்லெக்ஸியா இருக்குது சார். இப்போ டிஸ்லெக்சிக் சைல்டு நீ படி, நீ எழுது அப்படின்னு நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாதுல்ல. அந்த குழந்தைக்கு தான் வரலையே, அதுக்குன்னா மையமே அந்த குழந்தையோட மூளையில இல்லைன்றப்போ இன்னைக்கு இருக்கிற உலகத்துல அந்த குழந்தை எழுதி தான் தன் அறிவை நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. அது சொல்லி கூட நிரூபிக்கலாம். நீங்க சொன்னா கம்ப்யூட்டர் எழுதி தரப்போது.
இல்ல, இப்ப குழந்தைகள் தாண்டி இப்ப டீனேஜ்ல இருக்கிறவங்களுக்கு ப
என்ன நமக்கு ஒரு சிரமம்னா, இந்த குழந்தைங்களுக்கு அட்டென்ஷன் ஸ்பேன் குறையுது. ஒரு இருபது செகண்டுக்குள்ள திருப்பிடுறாங்க, அஞ்சு செகண்டுக்குள்ள அது நல்லா இல்லைன்னா அடுத்த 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 அப்படின்னு கொண்டு போறது வந்து அது நல்லதில்லை.
ம்.
அவங்களுக்கு நிறைய சாய்ஸ் இருக்கு, but too much is not too good இல்லை. சம்டைம்ஸ் டூ மச் இருக்கிறதே வந்து டேஞ்சரஸாக இருக்கலான்றதுனால அதை நம்ம சொல்லலாம்.
ஆமா.
நீ வந்து கொஞ்சம் அட்டென்டிவாக இருக்கணும்னா ஒரு விஷயத்த அட்லீஸ்ட் இவ்வளோ நேரமாவது பார்க்கணும், ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிட்டு அதை நான் நல்லா அட்டென்டிவாக பார்த்துட்டு அப்புறம் அடுத்ததுக்கு மாறு. ஸோ இப்படி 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 பண்ணிட்டு இருக்காது, that's because of your போர்டம்ன்றது நம்ம குழந்தைங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். பட் பெற்றோர் என்ன நினைக்கிறாங்க, நான் அந்த காலத்துல உட்காந்து படித்தேன் இல்லையா, நான் கல்கி படித்தேன் இல்லையா, அது நீ கல்கி படின்றாங்க. பசங்களாம் அதெல்லாம் ஒரு கதையாமா, தப்பு தப்பா எழுதியிருக்கிறாரு அவருன்னு சொல்லிடுறாங்க. பொன்னியின் செல்வனே சார் இப்போ குழந்தைங்க கிட்ட சொன்னா அது என்ன கதை சம்மந்தமே இல்லாம சுத்தி சுத்தி வருது அப்படின்றாங்க.
அதை வந்து ஒரு எழுபது வயசு நபர், அறுபது வயசு நபர், ஐம்பது வயசு நபர் சிலாகிக்கிற மாதிரி குழந்தைகள் சிலாகிக்கிறதில்ல. இதை விட பெரிய கதைலாம் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ இந்த மூத்த அந்த முன்ன தலைமுறை இருக்கவங்க இன்சல்ட் ஆயிடுறாங்க, எங்க கதையை பத்தி நீ இப்படி சொல்லிட்டியே அப்படின்னு. ஆனா சில்ட்ரன் கிடைக்கிற கண்டென்ட் பயங்கர ரிச்சு. நம்ம கதைகள் இல்லாத கண்டென்ட் தான் அவங்களுக்கு கிடைக்குதுன்றதுனால actually children have a better idea. அவங்களுக்கு தான் நிறைய எம்பத்தி இருக்குது. நம்ம ஊர்ல வந்து ஒரு கே பர்சனை பத்தியோ இல்லை ஒரு வேற ரேஸ் பர்சனை பத்தியோ நம்ம இன்னும் இன்சல்ட்டிங்கான வேர்ட்ஸ்ல தான் இன்னும் நம்ம சோட்டா பீம்ல அப்படி தான் வருது. ஆனால் வெஸ்டர்ன் டெலிவிஷன் பார்க்குற குழந்தைங்களை அப்படி சொல்றது இல்லை, அவங்கள அப்படி சொல்லக்கூடாது, அந்த குழந்தை அப்படி நடத்தக்கூடாது. ரெட்டுன்னு ஒரு படம் வந்தது சார், சம் சம் ரெட், ஒரு சைனீஸ் அனிமேஷன் மூவி, டிஸ்னியோடது. அதில் ஒரு டவுன் சிண்ட்ரோம் இருக்க குழந்தை வந்து அந்த கதாபாத்திரமா வருது. அதில் நம்ம படங்கள் ஏதாவது ஒரு டவுன் சிண்ட்ரோம் சைல்டு ஹீரோவா ஹீரோயினா முக்கியமான கதாபாத்திரமா வராதுல்ல. அப்போ இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் அதை பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, அந்த குழந்தை டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் நம்ம இன்க்ளூட் பண்ணணும், அந்த குழந்தைக்கு உரிமை இருக்கு, அந்த குழந்தைய தான் நம்ம நடு சென்டர்ல கொண்டாந்து வச்சு அந்த குழந்தைக்கு வேண்டியது செய்யணுன்ற அந்த ஒரு கல்ச்சுரல் இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம குழந்தைங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ நம்ம வெறும் டெக்ஸ்ட் தான் இம்பார்ட்டன்ட்ன்றது இல்லை, கடைசியில நமக்கு வேண்டியது என்ன, அந்த மூளைக்கு வேண்டிய தகவமைப்பு வேணும், எம்பத்தி வேணும், கம்பேஷன் வேணும்.
இல்ல, வெவ்வேறு ஆர்ட் ஃபார்ம் இருக்குல்ல. அதாவது இப்போ ஒரு நைன் டீனேஜ்க்கு வந்து இப்போ நைன்டிஸ் கிட்னா நாவல்ஸு, கதைகள், கட்டுரைகள், பாடல்கள், கவிதை புக்கு, அதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு ஏரியாவே இப்போ இல்லைல்ல.
இல்லை, நம்ம நாஸ்டாலஜிக்கா பேசுறோம். நான் போய் லெண்டிங் லைப்ரரிலாம் வாங்கி படிச்ச காலம் எப்படி இருந்து தெரியுமா நம்ம சொல்றோம். ஆனா உண்மையில அந்த மாதிரி அந்த கதையா படிச்சோன்னு எனக்கே அவமானமா தான் இருக்கு. அந்த கதைக்காக போய் உயிரை கொடுத்து லைப்ரரியில் போய் நின்னோன்னு எனக்கு இப்ப தோணுது. அது மாதிரி நான் சில கதைகள் வாங்கி கொடுக்கலான்னு ட்ரை பண்ணும்போது ஒரே கிளான்ஸ்ல பசங்க சொல்லிடுறாங்க, இதெல்லாம் ஒரு கதை நீ.
ஓகே.
ஆனா உண்மையில அந்த கதை அப்படிதான் இருக்கு. அப்ப எனக்கு தெரியல. இப்போ அவங்களுக்கு இருக்கிற கண்டென்ட்டை கம்பேர் பண்ணும்போது நமக்கு இருந்த கண்டென்ட் ரொம்ப புவர் கண்டென்ட் தான். அவங்க பெட்டர் ஃபார்ம்ல இருக்கிறாங்க. நம்ம
ஆனா ரொம்ப அவசர அவசரமா வந்துருது இல்ல அவங்களுக்கு. இப்போ ஒரு படம் ரிலீஸ் பண்ணணும்னாலே முதல்ல ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகும். அந்த பாட்டுலயே ஒரு கதை இருக்கும்.
அவங்களுக்கு டைம் இல்லை சார்.
ஆ.
இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களோட பிரச்சனையை பாருங்க, அவங்க அவ்வளோ படிக்கணும், எல்லாமே சயின்ஸ் அட்மோஸ்ட் பீக்ல இருக்கு. அவங்க நம்ம வந்து காலேஜ்ல படிச்சதை அவங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்க டைமே கொஞ்சம் அவங்க எல்லா கிளாஸ்க்கும் அனுப்பிடுறோம், இத்தனை மணி நேரம் ஸ்கூல் இருக்குது, இத்தனை ஹோம்ஒர்க், இத்தனை அசைன்மெண்ட்லாம் பண்ணணும். அதுக்கு நடுவில் கொஞ்சம் டைம்ல கொஞ்சம் என்டர்டெயின் வேற பண்ணணும். அதுக்கு நீ அந்த கதையெல்லாம் பேசாத அப்படின்னு பசங்க சொல்றாங்க. Which is fine, I will stand by the children. அவங்களுக்கு இருக்கிற சூழ்நிலையில எது பெஸ்ட்டோ அவங்களுக்கு கிடைக்குது. நம்ம பழமை பேசி அதை கெடுக்க வேண்டாம்னு எனக்கு தோணும்.